அப்பா, இந்தாங்க அந்த பசுபதி வீட்டோட பத்திரம். இப்ப இது நம்ம பினாமி பேர்ல. என்ன ஒண்ணு, அவன் கையெழுத்து போடும்போது கண்ணீர் விட்டு கதறி அழுதுருப்பான். அதைத்தான் நம்மளால நேர்ல பார்க்க முடியலேன்னு ஒரே வருத்தம்.
இப்பதான் அவங்க குடும்ப பத்திரம் நம்ம கையில இருக்குல்ல, இனிமேல் அவங்கள வச்சு செய்யலாம்.
ஆமா ஆமா, அந்த தமிழரசு என்ன பண்றான்?
அவனும் பொண்டாட்டியும் பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா இங்கே தான் வந்துகிட்டு இருக்கானுங்க.
ஏப்பா, அவனுக்கு நீ எதுவும் மைகிதி வச்சிட்டியா? நேற்று தான் உன் பொண்டாட்டி கைராசிக்காரி முகராசிக்காரி, அவளால் தான் சொத்து வர போகுது, அவளை எங்கே போனாலும் கூடயே கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டியேப்பா.
ஏய், பசுவதிய அவளை ஈஸியா ஏமாத்த முடியாது. ஏன்னா அவன் பெரிய காரியக்காரன். ஆனா சத்யாவும் தமிழரசனும் ஈஸியா ஏமாத்தலாம். அவன் மகுடிக்கு மயங்குற பாம்பு, எப்படி ஊதுனா எப்படி மயங்குவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏய் சின்னவனே, நீ பத்திரத்தை உள்ள போ, உள்ள கொண்டு போய் வையே. ஏன்னா தமிழரச வர்ற மாதிரி இருக்கு, இங்க இருந்தா சரியா வராது.
சரிப்பா.
அடே வா தமிழரசா, பத்திரம்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சாப்பா?
அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க ஐயா.
ஓ, இதுதான் உங்க மனைவியா?
ஆமாங்க ஐயா.
பா, முகத்தை பார்த்தாவே ரொம்ப லட்சுமி கிழமை அப்படியே இருக்குதுமா.
ஐயா, இந்த பையில 50 லட்ச ரூபா பணம் இருக்குங்க ஐயா. இதை அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்டு கிரையத்தை முடிச்சுக்கிறேங்க ஐயா.
என்னங்க, வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. பாண்டி, அந்த விபூதி எடுத்துட்டு வா. கடவுளே, இந்த பையன் நல்லபடியா வரணும்ப்பா.
அப்பா ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படியே எடுத்துட்டு வாடா.
இந்தாங்கப்பா, முதல் முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. வெறுங்கையோடு அனுப்ப வேண்டாம். அம்மாவுக்கு வாங்கின புடவையும் இந்த நெக்லஸையும் உங்கள் கையால் உங்களுக்கு கொடுத்துருங்க.
நான் நினச்சேன், நீ அப்படியே கண்டுபிடிச்சிட்டு வந்துட்ட. நீயே போய் கொடுப்பா.
உங்கள் கையால் நீங்களே கொடுத்துருங்கப்பா.
நெக்லஸை போட்டுக்குமா, உனக்கு தான்.
அப்புறம் தமிழரசா, வீட்டை கொடுத்துட்டதா கேள்விப்பட்டேன். வேறு வீடு பார்த்துட்டீங்களா?
இன்னும் வேற வீடு பார்க்கலங்கண்ணா. இனிமேல் தான் வாடகைக்கு ஏதாவது பார்க்கணும்.
நீ வாடகைக்கெல்லாம் எதுக்கு போயிட்டுருக்க? நம்ம வீடு ஒன்று காலியாக இருக்குது. நீ பேசாமல் அங்கேயே வந்துரு. நைட்டு பசங்களை அனுப்பி வைக்கிறேன், வீட்டை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
தமிழரசா, நன்றியெல்லாம் சொல்லி நீ என்னை பிரிக்க வேண்டாம்.
அப்புறம் தம்பி, அந்த 50 லட்சம் கொடுத்ததுக்கு இப்பயே ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா, இல்லை சேர்ந்தாப்புல ஒரே இதாக சைன் பண்ணிக்கலாமா? ஏன்னா நம்பிக்கை தானே முக்கியம். நம்பிக்கை இல்லைன்னா இன்றைக்கே ரெடி பண்ணிடலாம்ப்பா.
ஐயா, நீங்க எங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க எங்களுக்கு நல்லா தெரியுது. விடுங்க. உங்களை நம்பாம நாங்க வேற யார் நம்ப போறோம்? ஏமாமா, நான் சொல்றது சரிதானே?
நான் என்ன நினைச்சனோ அதை தான் சத்யா நீயும் சொல்லியிருக்க. சரிங்கய்யா, நாங்கள் கிளம்புறோங்கய்யா.
ஆ சரிப்பா.
போயிட்டு வரேங்க.
ஆ போயிட்டோங்க. ஆனால் மோனே, நம்ம நடிப்பு எப்படி?
இந்த பாண்டியன் நடிப்போட உன் நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுப்பா. இவங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது.